ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் உடலுக்கு சத்தான தினை அரிசி இட்லி செய்வது எப்படின்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: தினை அரிசி 2 கப், வெந்தயம் சிறிது சேர்த்து அதில் தண்ணீர் சேர்த்து 1 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பின்னர் மற்றொரு பாத்திரத்தில் கருப்பு அல்லது வெள்ளை உளுந்த பருப்பு 1 கப் சேர்த்து அதையும் தண்ணீர் சேர்த்து ஊற வைத்துக் கொள்ளவும். பிறகு அதை அரைத்து கொள்ளவும். பிறகு இட்லி தட்டில் ஊற்றி வைக்கவும். முதலில் இட்லி கடாயில் தண்ணீர் ஊற்றி கொதிக்க விடவும். பின்னர் அதை சூடானதும் இட்லி ஊற்றி வைக்கவும். பிறகு 10 நிமிடம் கழித்து தினை அரிசி இட்லி ரெடி. மீண்டும் நாளை ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். Bye bye.